ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படிங்கிறதான் கொஞ்சம் கொஞ்சமாக கிளிப் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு எனக்கு vlog-ஆ போடணுன்னால ஆசை இருக்குது. உங்களுக்கு அது பிடிக்குமா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே நம்ம வீட்டு தேடி ஸ்வீட்ஸ் வந்திருக்குங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம தேனிக்காரவங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கடையை மறக்க முடியாது. முருகாம்பாள் ஸ்வீட்ஸ் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு வந்து நான் ஸ்கூலில் படிக்கும் போதே இருந்து என்னோடய ஃப்ரெண்டு பேர் ரமா. அவங்க வந்து போடி நாயக்கனூரில் இருக்காங்க. எனக்கு வண்டியில் வந்து ஸ்வீட்ஸு, பூவு, அந்த மாதிரி மிச்சர் இதெல்லாமே வாங்கி கொடுத்து விட்டாங்க. ரமாவுக்கு பெரிய பெரிய நன்றி. ரமாவோட ஹஸ்பண்டு எங்கள் அண்ணா, அவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுக்கு என்ன தான் இருந்தாலும் நம்ம மேலே ஒரு அன்பு பாசம் வச்சுட்டு நம்மளுக்கு ஏதாவது செய்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ அவங்கள ஒருத்தராக நினைக்க போய் தானே அது கொடுக்கணும், அவங்களுக்கு அது வாங்கி கொடுத்து விடணும், இப்போ பசங்களுக்கு ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும்ல. எல்லாராலையும் முடியாது, மனசு இருக்கிறவங்களுக்கு தான் அது முடியும். அப்படி கொடுத்துட்டா நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னென்னா எனக்கு என்னோட என்ன சொல்கிறது, என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, என்னோடய ஹார்ட் ஃப்ரெண்டு அவள். அதனால அவ நன்றியெல்லாம் தேவையில்லை. இருந்தாலுமேவும் எனக்கு ஒரு சந்தோஷத்தில் சொல்லிட்டேங்க. ஸ்வீட்ஸ் வந்தது தான் மாயம். என்னோடய ஹஸ்பண்டு, பசங்க, நான் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. இனிமேல் போன அம்மா ரெண்டு மூணு பாக்ஸ் வாங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க என்னோடய பசங்க. சரி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ நம்ம இனி வீரபாண்டி திருவிழாவுக்கு போகிறப்ப தாங்க இனி கொஞ்சம் அதிகமாக போடியிலேருந்து வாங்கிட்டு வரணும். தமிழ்நாடு ஸ்வீட்ஸ் எல்லாம் இங்கே கேரளாவில் வந்து அதிகமாக கிடைக்காது. அதனால ரொம்பவே அதை வந்து மிஸ் பண்ணுறேன். அப்புறம் மல்லிகைப்பூ சொல்லவே வேணாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்க மல்லிகைப்பூ வைக்கிறதெல்லாம். அதனால் இப்படி பூ வாங்கி வச்சுப்பேன். ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டா நம்மளுக்கு தேவையான டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம் இல்லையா. அதனால அடுத்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எப்படி ஆப்பம் செய்கிறது, மாவு அரைக்கிறத அதை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்களுக்காக தான் அதை சொல்கிறேன். இன்றைக்கி வந்து மாவு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். அதை உங்களுக்கு வீடியோவே எடுத்திருக்கேங்க. அதுக்கு தேவையானது வெறும் பச்சரிசி மட்டும்தாங்க ஊற போட்டிருந்தேன். ஒரு ரெண்டு டம்ளர் பச்சரிசி, அது நல்லா ஊறின பிறகு தேங்காய், அதே மாதிரி கொஞ்சம் போல் சீரகம், ரெண்டு பல் பூண்டு, அதுக்கு மேலாக கொஞ்சம் போல் ஈஸ்ட்டு சேர்ப்பாங்க மாவு புளிச்சு வர்றதுக்கு. அது இங்கே கிடைக்கும், அதை நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் ஜீனி, இவ்வளோ தாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கணுங்க. இந்த ஈஸ்ட்டு சே சேர்க்குறோம் இல்லையா, அதனால வந்து ஒரு ரெண்டு மூணு நேரத்தை ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே இது புளிச்சு நல்லா பொங்கி வந்துருங்க. பார்த்தீங்களா, நான் கலக்கி வச்சு அதிக நேரம் ஆகலை, ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும். அதுக்குள்ளேயே நல்லா பஃப்னு வந்துருச்சு. இனிமேல் நம்ம ஆப்பம் சுட்டுக்கலாங்க. அதனால ஈஸ்ட் போடுறப்ப கொஞ்சம் பார்த்து போடுங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு இங்கே வந்து இரும்பன் புளி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் இதுக்கு பேர் என்ன, நீங்கள் அது பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சொல்லுங்கள். இது பார்க்குறதுக்கு அருநெல்லிக்காய் மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மரம் இருக்குது. ஆனால் காய் வந்து இந்த மாதிரி இருக்குது. இதை வந்துட்டு இந்த பாத்திரம் தேய்ச்சி கழுவுறதுக்கெல்லாம் இதை கட் பண்ணி தேய்ச்சா நல்லா பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். அதே மாதிரி வந்துட்டு இது ஊறுகாய் போடலாம். இதை கட் பண்ணி காய வச்சு கொஞ்சம் வதக்கி ஊறுகாய் போட்டால் சூப்பராக இருக்கும். பச்சையாகவே ஊறுகாய் போடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தான் இதை வச்சு சூப்பராக வைக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு மரத்தில் இது இப்போ தான் விளைஞ்சிருக்கு. அதான் போய் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து ஊறுகாய் போட்டுக்கலாம், மீன் குழம்பு வைக்கணும்ல எனக்கு ஆசை இருந்துச்சு. அதனால கொஞ்சம் போல் போய் நானும் என்னோடய பையனும் பறிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இந்த பழம் பேர் தமிழில் என்னன்னு எனக்கு சுத்தமாக தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள்.
ஹலோ மக்களே! இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தி மீன் வாங்கியிருக்கோம். இப்பதாங்க வாங்கிட்டு வந்தாரு என் வீட்டுக்காரு. அதான் இத வச்சுட்டு இன்னைக்கு டிஷ் பண்ண போறோம். என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லட்டா? அதாவது என்ன இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்துனாங்கல்ல, என்னோட அப்பா, அம்மா தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஸ்பெஷலா இன்னைக்கு வந்துட்டு மீன் குழம்பு, அப்புறம் வந்துட்டு இந்த மத்தி மீன் வந்துட்டு வறுக்க போறேன். அதுதான் சஸ்பென்ஸ்ன்னு சொல்லுவேன். கடைசியில நான் மறைச்சு வைக்காம உங்ககிட்ட சொல்லிட்டேன். சரியா? அதான் அன்னைக்கு மத்தி மீன் வந்து கிளீன் பண்ண போறேன். கடையில ரொம்ப கூட்டமா இருக்கு. அதனால கிளீன் பண்ண முடியல அப்படின்னாங்க. சரி பரவால்ல. நம்ம அப்பா, அம்மா வேற வந்திருக்காங்க. நம்ம வந்துட்டு சீக்கிரமாவே கிளீன் பண்ணி, அவங்களுக்கு சமையல் பண்ணி குடுத்துரலாம் அப்படின்னு சொல்லல. என்கிட்ட வர்றேன் அப்படின்னு சொல்லல. அ திடீர்னு தான் வந்தாங்க. அப்ப அவங்க வந்தாலும், சொல்லாம வந்தாலும், சொல்லிட்டு வந்தாலும், அன்பான மகளா நம்ம பண்ணி குடுக்கணும்ல. அப்புறம் என்னதான் சொன்னாலும், நம்மள தேடி வர்ற ஒரே ஒரு ஜீவன் வந்து நம்ம அப்பா, அம்மாவா தான் இருப்பாங்க. ஏன்னு பார்க்குறீங்களா? நான் எப்பயுமே சொல்லுவேன், உங்களுக்கு என் மேல பாசமே இல்ல. என்னைய உங்களுக்கு பிடிக்கல. உங்களுக்கு அந்த பிள்ளை மேல தான் பாசம். என் மேல பாசமே இல்ல அப்படின்லாம் சொல்லி நானும் நெறைய சண்டையெல்லாம் போடுவேங்க. ஆனாலும் அதை எல்லாம் மனசுல வச்சுக்காம, சரி நம்ம பிள்ளை தானே, சொன்னா சொல்லிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி நம்மள மறுபடியும் தேடி தேடி வர்றாங்க பார்த்தீங்களா? அதான் நம்மளோட அப்பா, அம்மா. இதே இது நம்ம வேற யார்ட்டயாச்சும் இப்படி சொல்லிட்டு ஏதாச்சும் சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இப்போ ஒரு சிலர் வந்து கோவிச்சுப்பாங்க, ஒரு சிலர் கோவிக்க மாட்டாங்க. அப்படி இருக்காங்க. இருந்தாலுமேவும் நம்ம அப்பா, அம்மாவுக்கு ஈடு அப்பா, அம்மாவா மட்டும் தான் இருக்க முடியும். மத்த யாராலயுமே அத வந்து பூர்த்தி செய்யவே முடியாது. உண்மதானே? உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். வாங்க நீங்களும் வந்துட்டு இந்த மத்தி மீன் வந்து எப்படி நான் கட் பண்றேன், கிளீன் பண்றேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்ல. வாங்க. வந்து நீங்களும் பார்த்துக்கோங்க. வாங்க. அதாவது நம்ம வந்துட்டு இதெல்லாம் கிளீன் பண்றதெல்லாம் சங்கடப்படுவீங்களா? சங்கடப்பட மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சொல்றேன். அதாவது ஒரு மீன் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த கத்தி இருக்கு பார்த்தீங்களா? அந்த கத்திக்கு கொஞ்சம் பதம் கம்மியா இருக்கு. இந்த இந்த மண்சட்டியில இந்த இப்படி ரெண்டு தீவு தேய்ச்சிட்டோம்னா நல்லா பதம் ஆயிரும்.
இப்படி கூட தேய்க்கலாம். இங்க பார்த்தீங்களா, இந்த மீன் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்தா இப்படி இந்த செதும்பலெல்லாம் இப்படி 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 பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படி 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 பண்ணி விட்டுருங்க. பண்ணி விட்டுட்டு இந்த இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த இப்படி பிடிச்சி இப்படி எடுத்துருங்க. அடுத்து வந்துட்டு இந்தா இதையும் இப்படி எடுத்துருங்க. அதுதான் இந்த இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே இப்படி கத்தியை விட்டுட்டு இந்தா இப்படி இப்படி கட் பண்ணினீங்கன்னா அவ்வளோதாங்க. அப்படி இங்கேயும் இந்தா இப்படி அழகா இந்த இப்படி இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான். இந்த உள்ளே இருக்கிற அதை எல்லாமே அப்படியே எடுத்துடலாம். குழம்புக்கு அப்படின்னா இப்படி ரெண்டாக தான் இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணி போட்டால் போதும். வறுக்க அப்படிங்கும் போது அதை வறுத்து தான் போடணும்.
மசாலா போட்டு இந்த மீன் வறுக்கிறது எப்படி அப்படிங்கிறது எல்லாமே வீடியோ எடுத்திருந்தேங்க. மீன் குழம்பு வைக்கிறது எல்லாமேவும். என்னோடய ஃபோன் வந்துட்டு ஒரு ஆறு வருஷம் ஆன ஃபோனுங்க. இதில் ஸ்டோரேஜ் கம்மி அப்படின்னு சொல்லி அது எல்லாமே ரெக்கார்ட் ஆகலைங்க. ரொம்ப வருத்தமாக ஆகிப்போச்சு, என்னடா பண்ணுறது, இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோமே அது போயிடுச்சே அப்படின்னு. சரி பரவாயில்ல, நான் ஒரு ஃபோன் வாங்கலான்னு இருக்கேன். ரொம்ப எல்லாம் பட்ஜெட் இல்லை, ஒரு பதினஞ்சாயிரத்துக்குள்ளே சொல்லுங்கள். நல்ல ஃபோன் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அதை வாங்கலாம். நல்ல குவாலிட்டியாக உங்களுக்கு வீடியோ கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஒரு இருபது ரூபா வரைக்கும் கூட பட்ஜெட் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே இல்லைங்க. பதினஞ்சு ரூபாயவே ஜாஸ்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மீன் குழம்புல வந்துட்டு சும்மா மிளகா பொடி போட்டு கேரளா குழம்பு தான் வச்சேன். எங்கள் அப்பா சொன்னார், வேண்டாம்ப்பா எனக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுன்னு குழம்பு வச்சு கொடு அப்படின்னு. அதனால் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுனேங்க. இது எல்லாமே எடுத்திருந்தேங்க, ஆனால் எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. சரி, இன்னொரு நாளைக்கு நான் மீன் எடுத்து குழம்பு வைக்கிறப்ப கண்டிப்பாக உங்கள்கிட்ட அதை நல்லாவே எடுத்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. நிதி நிறைய புது உறவுகள்லாம் வர்றீங்க, அப்போ உங்கள் எல்லாத்துக்குமே நல்ல குவாலிட்டியான ஒரு வீடியோ கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல ஒரு ஃபோனாக வாங்கணும்னு நானும் ஆசைப்பட்றேங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் அதையும் சொல்லுங்கள்.
அப்புறம் நெ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். எல்லாருக்குமே நன்றி, வணக்கம், பாய்.